அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
மக்கள் மிக சந்தோஷமாக இருப்பதை விரும்புகிறேன். உலகின் மோசமான நிலையில் ஒவ்வொரு நாளும் ஒருவித ஏக்கங்களுக்கு இடையில் கவலையுற்றிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். அது ஒரு இழிவான வாழ்க்கை வாழ்வதற்கா? நம் சூழ்நிலைகளில் ஏதோ நம்மை சந்தோஷமாக வைத்திருக்க வெளிக்கொண்டு வருவதற்கில்லை. கொஞ்சம் உங்கள் மாம்சம் குஷிப்படுத்தலாம், ஆனால் தொடர்ந்து அவைகளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆகவே இது உள்ளிருந்து வெளிவர வேண்டும். இரண்டு சாமுவேல் பதினொன்று வசனம் ஒன்று. மறுவருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படுங்காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோட கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். அது ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் போது தாவீதோ எருசலேமில் தங்கிவிட்டான் என்பதே. <laughs> பிரச்சனைக்கு தொடக்கமாக இருந்தவை முடிவுக்கு வர உண்மையில் அவரின் சூழ்நிலைக்கு காரணமான சில பிரச்சனைகளே அவரது வாழ்வில் முழு ஓய்வை கொண்டு வந்தது. ராஜாக்கள் யுத்தத்திற்கு போன போது இல்லத்தின் மஞ்சத்தில் தங்க அவர் தீர்மானித்தார். இப்போது கொஞ்சம் நிறுத்தி ஏன் மக்கள் பிரச்சனைக்குள்ளாகிறார்கள் என்கிற காரணத்தை சொல்கிறேன். அவர்கள் சரியானதை தொடர்ந்து உற்சாகமாய் செய்வது இல்லை. சரியானதை செய்ய உற்சாகம் இல்லை என்றால் தவறானதை செய்ய உந்தப்படுவீர்கள். சோம்பல் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. சாத்விக எதிர்ப்பு சாத்தானிடம் உள்ளது. தேவன் புத்துணர்வு, ஆற்றல், சுறுசுறுப்பு, ஆர்வம் இவைகள் நெருப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி நான் நினைக்கவில்லையே. பரிசுத்தாவி உங்களில் இடைபடட்டும் என்று வேதம் சொல்கிறது. ராஜாக்கள் யுத்தத்திற்கு போன போது ஒவ்வொரு நாளும் எழுந்து யுத்தத்திற்கு போக வேண்டும். நாம் எல்லாம் ராஜாக்களும் பெரிய தேவனுக்கு ஆசாரியர்களுமாக இருக்கிறோம். இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் ராஜாக்கள். அங்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எழுந்து உங்கள் சொந்த கோலியாத்தை தோற்கடிக்க வேண்டும். உண்மையில் தாவீது இருபது ஆண்டுகளுக்கு முன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு முடிசூடப்பட்டான். ஒரு பெரிய கொலைகாரனாக எப்படி இருப்பது என்று கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருந்தது. நீங்கள் வாழ்வின் அழைப்பை உணரலாம். தேவன் உங்களுக்குள் பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருக்கலாம். ஆனால் எப்படி பெற்று பரிசுத்தாவியின் தூண்டுதலுக்கு செயலற்றதை கலைந்து சோம்பேறி ஆவி மற்றும் உணர்வுகளை சீக்கிரமே கீழ்நோக்கி சுழல உங்கள் சிறிய காலில் உதைத்து சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க முடியும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இல்லை, மீண்டும் அங்கு போகப் போவதில்லை. என் வாழ்வில் நல்ல விஷயங்கள் செய்ய இருக்கிறது. பின் அமர்ந்து நானே வருத்தப்படுவேன், ஏனென்றால் என் வாழ்க்கை எளிதானதல்ல என்று சொல்ல முடியும். ஆம், நான் இங்கே இருக்க முயற்சிக்கிறேன், ஆனால் அது சரிபடவில்லை. ஆகவே தாவீது மஞ்சத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கையில் <laughs> ஜன்னலை வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தான். வசனம் இரண்டு. ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையில் இருந்து எழுந்து குளிர்ச்சியான, உண்மையில் அப்படி இருந்திருப்பான் என்று நிச்சயிக்க முடியவில்லை, ஞானத்தின் வார்த்தை. அரண்மனை உப்பரிகையின் மேல் உலாத்திக் கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை கண்டான். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாக இருந்தாள். தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள் என்று ஒருவன் சொன்னான். அப்பொழுது தாவீது ஆள் அனுப்பி அவளை கொண்டு வந்தான். வல்லமையின் காழ்ப்புணர்ச்சி ராஜாவை பிரச்சனைக்குள்ளாக்கியது எது என்று தெரியுமா? வல்லமையின் காழ்ப்புணர்ச்சி. அவளை அவன் விரும்பியபடி எதையும் அவனால் செய்ய முடியும். ஆகவே அவளை அழைத்தான். அதிகார இடத்திற்கு எப்போதாவது வந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மற்றவர்களை மற்றவர்களை தவறாக நடத்தும் அதிகாரமுடையதாக இருக்கக்கூடாது. தாவீது செய்தியாளனை அனுப்பி அவளை அழைத்து வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவளோடு சயனித்தான். அவள் தன் தீட்டு நீங்கும்படி சுத்திகரித்துக் கொண்டு தன் வீட்டுக்கு போனாள். அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து தான் கர்ப்பவதி என்று தாவீதுக்கு அறிவித்தாள். இப்போது தாவீதுக்கு பிரச்சனை உண்டாயிற்று. தாவீது யோவாபின் அண்டைக்கு ஆள் அனுப்பி ஏத்தியனாகிய உரியாவின் இடத்தில் அனுப்பி என்றான். ஆகவே யோவாப் உரியாவை தாவீதிடத்தில் அனுப்பினான். உரியாவை மரியாதை செய்யும்படி தாவீது முயற்சித்து வீட்டுக்கு கொண்டு வந்தான். அவன் தன் மனைவியோடு படுத்துக் கொள்வான், தன் மனைவியோடு உறங்குவான் என்று நினைத்தால் பின் அவள் கர்ப்பம் வெளிப்பட்டு யாரும் அவளது கணவனை கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று நம்பினான். யுத்தத்திற்கு அவள் கணவன் சென்றிருந்தால் அவள் கணவனோடு இருந்திருக்க முடியாது, அவளை கேள்வி கேட்கும்படி ஆகியிருக்கும். தாவீது குறித்த உண்மையை சொல்லியிருப்பான். ஏனென்று யூகியுங்கள். உரியா ஒருவித தேவ மனிதர். யுத்த களத்தில் தன் சகோதரர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், ஆனால் இன்றிரவு என் மனைவியோடு படுத்துக் கொள்ளப் போவது இல்லை. இந்த நகரத்திலே என் மற்ற சக வீரர்களோடு இன்றிரவு வாழ்வை கொடுத்ததினால் நான் தங்கப் போகிறேன் என்றார். தாவீதோ இப்படி இருந்தான். ஓ, ஆகவே அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றான். கவனியுங்கள், விஷயங்களை மறைத்து பொய் சொல்ல தொடங்கும் போது அது மற்றொரு நிலைக்கு, அதாவது அடுத்த நிலைக்கு, அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும்.
பொய் உண்மையில் ஆபத்தான விஷயம். அது சில வேளைகளில் நன்மையை தரும். அதை நீங்கள் செய்வதே தெரியாது. அது தவறு என்ற ஆழ்ந்த உள்ளிருக்கும் அர்த்தம் அறியாமல் சில வேளைகளில் நியாயப்படுத்துகிறோம். உங்களுக்கு கிருபையை தேவன் தயாராக வைத்திருக்கிறார் என்று நீங்கள் அறிய இன்று தேவன் என்னை பயன்படுத்துகிறார் என்று உணர்கிறேன். உங்கள் பாவத்தை மறைக்க முடியாது, ஏனென்றால் அதை அனுமதிக்க பயப்படுவீர்கள். அப்படி நீங்கள் பயப்படுவதையும் தேவன் ஏற்கனவே அறிந்திருப்பார். நீங்கள் பரிசுத்தமாகவே அவர் காத்து கொண்டிருக்கின்றார். எதையும் நாம் தேவனிடம் மறைக்க முடியாது. ஏற்கனவே தாவீது செய்த அனைத்தையும் தேவன் அறிவார். ஆனால் தாவீது ஒரு ஆண்டாக உண்மையை மறைக்க நாட்களை செலவழிக்க முயற்சித்தார். அவனுடைய நிலைமையை நாம் பார்க்க போகிறோம். சுத்தமாக வந்த நிமிஷத்தில் தேவன் அவனுக்கு கிருபையை கொடுத்தார். தேவனின் கிருபை முற்றிலும் ஆச்சரியப்படும் அளவில் அற்புதம். அது மட்டுமல்ல, இது ஆழத்திலும் கடினம். இந்த ராஜாவை பார்க்கும் பொழுது இந்த மனிதர் சிறந்த அதிகாரம் கொண்டவர், சிறந்த ஆற்றல் உடையவர். அவரிடம் செல்வம், அதிகாரம் இருந்தது. தேவன் எல்லா வாலிபர்களுக்கும் மேல் அவனை கௌரவித்தார். நாமும் அவன் செய்ததை செய்கிறோம். அவன் எப்படி உணர்ந்திருப்பான் என்று கற்பனை கூட செய்ய முடியவில்லை. இன்னும் சுத்தமாய் தேவனிடம் வந்தபோது, முற்றிலும் சுத்தமாக தேவனிடம் வந்தபோது தேவன் அவனை மன்னித்தார் என்று சிலருக்கு இங்கு புத்துணர்வு தொடங்குகிறது என்று நம்புகிறேன். வெளிப்படையாக உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள சில விஷயங்கள் திறக்க வேண்டும். தேவையென்றால் இன்று இங்கு இந்த புத்துணர்வு தொடங்கும், அல்லது அது அடுத்த வருடமோ அதற்கு அடுத்த வருடமோ தேவை இருக்கலாம். நேர்மையாக இருக்க அறிய வேண்டும். இந்த நேரத்தில் எனக்கு தெரியாமல் என் கணவரோடு மோசமாக நடந்திருக்கிறேன் என்று சொல்லலாம். நான் அவரிடம் என் வாயை மூட முடியாத போதும் சில நிந்தையான பேச்சு பேசி இருக்கலாம். சீக்கிரத்தில் சாக்கு சொல்லி, ஆம், நான் நல்லதாக உணரவில்லை, நன்மையை உணரவில்லை, என் செய்கைகளில் எல்லாம் நோயுற்று சோர்ந்து போனேன். பின் அது ஒரு விதத்தில் நாம் தவறு செய்து விட்டோம் என்று இப்படி இருக்கலாம். ஆனால் அதை நாம் அலங்காரம் செய்து இப்போது இங்கு கொண்டு வந்திருக்கிறோம். இங்கு வந்து என்ன செய்கிறது? அதை நம்மால் விளக்க முடியவில்லை. இங்கு வந்து நம்மை அதிகரிக்க செய்கிறது. ஆகவே நாம் நம் தாழ்வு மருந்தினை அதிகரிக்க செய்கிறோம். <laughs> எனக்குள்ள என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை டாக்டர்.
உங்கள் வாழ்வில் எல்லா சோர்வுகளும் பாவம் என்று நான் சொல்லவில்லை. நான் சொல்வதெல்லாம் அதுவல்ல. அதற்கு அநேக வித்தியாசப்பட்ட காரணங்கள் உண்டு. இந்த நிழற்குடையை புறக்கணிக்க வேண்டாம். இந்த ஒன்றை விலக்க வேண்டாம். அதாவது எனக்காக சொல்கிறேன், எனக்குள் சொல்ல முடியாத கஷ்டம் இருக்கிறது என்று நான் அறிவேன். ஒன்று தெரியுமா, என்னை பயமுறுத்தும் விஷயம் என்னவென்றால், ஏதேனும் தவறு நான் செய்யலாம், என்னால் தவறு செய்ய முடியும். இரண்டு மூன்று சாக்கு சொல்லி மிக வேகமாக என் வாழ்வில் ஒன்றை மறைக்கின்றேன். இப்போது உள்மனதில் ஒருவித உணர்வு வருகிறதால் எல்லா வகையான விஷயங்களில் மேலும் குற்றம் சொல்கிறேன். இது ஒருவேளை ஒவ்வாமையாகி காலநிலைகளால் ஈரப்பதம் அதிகமாக கூடும். இது என்ன என்று நமக்கு தெரியாது. அது சாதாரணமாக, ஏனென்றால் நாம் தேவனிடம் பரிசுத்தமாக வரவில்லை. தினமும் புதிதாக மனம் திரும்ப தொடங்குவதால் நல்ல விஷயம் என்று நினைப்பவர்கள் எத்தனை பேர்? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சரியாக நடக்கவில்லை என்று அறியும் போது பின் மோசமாக நடப்பவர்களோடு இணைந்து திருப்பப்படுவீர்கள். அது சொந்தமாகிவிடும். உங்கள் குறைகளை ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்யுங்கள். மனமும் இருதயமும் ஒருவேளை குணமாகி ஆவிக்குரிய தொனியாக மாற்றப்படும். மறைக்கும் விஷயங்களால் நம்மை மீட்க முடியாது. பொறுப்புகள் எடுப்பது மூலம் நாம் மீட்டெடுக்கப்படுவோம். ஏனென்று தெரியுமா? நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னியும். தேவனே, நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னியும். உடனே உங்களுக்கு கிருபை கிடைக்கும். ஒருவித வெறுக்கும் சினம் உடையவர்கள் சில நேரங்களில் அவர்கள் ஒருவேளை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம். பரிசுத்தமானால் நல்ல அணுகுமுறையில் கிட்டத்தட்ட உங்களை மன்னித்து விடுவார்கள் என்று காண்கிறேன். ஜனங்கள் நம்மை மன்னிக்க விரும்பாத போதும், அறிவற்று நடக்கத் தொடங்கும் போதும், எல்லாவற்றிலும் எல்லாவித சாக்குகளோடு தவறு செய்கிறோம் என்று சொல்கிறேன். ஆமென். தாவீது அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றான். உரியாவை கொன்றான். இவன் மனைவியோடு சயனித்து தன் மூலம் கருவுற்றதை சொல்லக்கூடும் என்று நினைத்து தன் வீட்டுக்கு அழைத்து வந்தான். அது சரிப்படவில்லை. ஆகவே இப்போது இவன் என்ன செய்வான்? அவனை கொன்று விட்டான். பெதஸ்தா அழைத்துச் சென்று அங்கு ஒன்றாக வாழ்ந்தான். ஒருவருடைய திருமண பேரின்பத்திலோ அவர்களுடைய நினைவுப்படியோ இருந்திருப்பார்கள் என்று யூகிக்கிறேன். இப்போது இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டை பார்ப்போம். அவரிடம் தீர்க்கதரிசியை அனுப்பி தேற்றும் வரை தேவன் உங்களுக்கு எதிர் வரும்போது நான் சொல்கிறேன், <laughs> ஊ தேனே. உங்கள் முகத்துக்கு நேரே எத்தனை பேர் தேவனை பார்த்திருக்கிறீர்கள்? அப்படி பார்க்கும்போது எத்தனை பேருக்கு தெரியும் பார்க்கிறீர்கள் என்று? எல்லா கோணத்திலும் சாத்தியமாக உங்களிடமிருந்து அது வெளிப்பட வேண்டும். ஆலயத்தில் இதை கேட்கிறீர்கள், வானொலியில் கேட்கிறீர்கள், புத்தகத்தில் வாசிக்கிறீர்கள், நண்பர்கள் சொல்லியிருப்பார்கள். பரிசுத்தாவி உங்களை தூங்கவே விடமாட்டார். <laughs> வசனம் ஒன்று, கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர்கள் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாய் இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வந்து வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் வளர்ந்து வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடம் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அந்த வழிப்போக்கனுக்கு சமையல் செய்ய தன் ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனின் ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான். ஆகவே இப்போது ஒரு பாடம் கிடைத்திருக்கும். அவன் சொல்லும் இந்த கதை குறித்து தாவீதும் ராஜாவாயிருந்து இந்த நிலையில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாவீது, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் இந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். அவன் அவனுக்கு ஒரு கதை சொன்னான். இரண்டு மனிதர்கள் இருந்தார்கள். ஒருவன் பணக்காரன், ஒருவன் தரித்திரன். தாவீது பணக்காரனாயிருந்தான், உரியா தரித்திரனாக இருந்தான். தாவீது அநேக பெண்களை வைத்திருந்தான். அவனுக்கு தேவைப்படுகிறது எல்லா பெண்களுமே. இவனுக்கு ஒரே மனைவி. அவளை அவன் நேசித்தான். அவள் வெளியேறப்பெற்றவளாயிருந்தாள். தாவீதுக்கு யார் வேண்டுமானாலும் கிடைக்கும். இவனுக்கு இருந்தவைகளை அவன் எடுத்துக்கொண்டான். இப்போது யார் இதை செய்தது என்று வேறொருவன் குறித்த இந்த கதையை கேட்கிறான். அது தான் தான் என்றதும் ஆச்சரியம். மற்றவர்களுக்கு கடுமையாக நியாயம் தீர்க்க முடியும். ஆனால் அதே வேளை அதை நாமே செய்கிறோம் என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? எவ்வாறு சாத்தியமாகும்? அது சாக்கு போக்குகளால் மட்டுமே முடியும். நாம் செய்யக்கூடிய ஒரே வழிதான் அது. அநேக நாட்கள் முன்பு தேவன் எனக்கு காண்பித்தது, மற்றவர்கள் மூலம் நம்மை பூத கண்ணாடியால் தொலை நோக்கிகளில் காண முடியும். ஓ, ஒவ்வொரு குறையையும் பார்க்கிறோம். ஊ ஆனால் நாம் நாம ரோஜா நிற குளிர் கண்ணாடிகளை அணிந்து கொள்கிறோம். அந்த காரியங்களை ஜோடியாக வைத்துக் கொள்ள முடியாது. அந்த ரோஜா நிறங்களை ஏன் என்று சொல்கிறேன், எல்லாம் இந்த வெண் சிகப்பு ஒளியை எடுத்துக்கொள்ளும். இப்படித்தான் நாமும் நம்மை பார்க்கும்போது இருக்கிறோம். எனக்கு எப்போதும் ஒரே சாக்குப்போக்கு தான், உங்களுக்கு எந்த சாக்குப்போக்கும் இல்லை. தாவீது சொல்கிறார், இந்த மனிதனுக்கு எந்த மன்னிப்பும் இல்லை. நாத்தான் அவனை நோக்கி, என்னை மன்னியுங்கள், நீயே அந்த மனிதன் என்றார். இப்போது இதை நல்ல போதுமான ஆழத்திற்கு தூக்கி எறிகிறேன். நீங்கள் என்னை புரிந்து கொண்டால், நீங்கள் ஏற்கனவே புரிந்திருப்பீர்கள். ஆகவே தொடர்கிறேன். இங்கு தங்கத்திற்காக ஒருவேளை வரலாம்.
இன்று உங்கள் வீட்டுக்கு உங்களை பிடித்திருந்து ஏதாவது செய்ய அல்லது ஏதாவது சொல்ல அல்லது ஏதாவது வழியில் செயல்பட யாராவது நுழைவது சில நேரம் கடந்த முப்பது நாட்களில் நீங்களும் செய்திருக்கலாம். அது சாத்தியமாகுமா? ஓ, பின்னாடி இருக்கிறவங்க நேர்மையானவங்க, நான் அங்கே போய் போதிக்க போறேன். மற்றவர்களை விட முன்வரிசையில் இருப்பவர்கள் எப்போதும் பரிசுத்தமாய் நடப்பார்கள். <laughs> கவனியுங்கள், அதை செய்வதால் என்னை புரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை மதிப்பதில்லை. <laughs> நான் உண்மையில் நேர்மையாய் இருக்கும்போது <laughs> நான் உண்மையில் இப்போது இங்கு இன்று பேசுகிறேன். கவனியுங்கள், நான் அவமரியாதையாக்கப்பட்ட நாட்களை நான் அறிவேன். நண்பர்களை அறிந்து கொள்வீர்கள். உங்கள் ரகசியங்களை நண்பன் சொல்வான். <laughs> என்னால் இதை நம்பவே முடியல. நான் உன்னை நம்பினேன், நீ என்ன துரோகம் செஞ்ச. மற்றவர் ரகசியத்தை கடந்த முறை எப்பொழுது சொன்னாய்? <laughs> அதெல்லாம் சரி, நான் உண்மையில குறை சொல்லல, நான் அவங்களுக்காக ஜெபிக்கவே விரும்புறேன். அது முழு உச்சகட்ட பாவத்திற்கு எடுத்து செல்கிறது. இப்போது நாம் ஆவிக்குரியவர்களை எடுப்போம். <laughs> இந்த நாள் நல்ல நாள். நீயே அந்த மனிதன் என்று நாத்தான் சொன்னான். நீயே அந்த மனிதன். ஒரு நிமிடம் சங்கீதத்திற்கு போகலாம். இந்த இரண்டு சங்கீதங்களை படித்தாக வேண்டும். கிட்டத்தட்ட நேரமின்றி இங்கு இருக்கிறேன். நாம் இதை பார்ப்போம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு. எவனுடைய மீறுதல் சந்தோஷம் அதிர்ஷ்டம் பொறாமைப்பட செய்வது மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை மகிழ்ச்சி அதிர்ஷ்டம் பொறாமை கொள்ள வைப்பது கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நான் ஒப்புக் கொடுக்கும் முன் நித்தம் என் கதறுதலினாலோ என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. <laughs> இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாக இருந்ததினால் அதிருப்தியான என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. <laughs> நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை அறிக்கையிடுவேன் என்றேன். மீண்டும் சொல்கிறேன், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். தொடர்ந்து மறைக்காமல் நடந்தவைகள் எல்லாம் சொல்லிவிட்டேன். இதை கவனியுங்கள். என் பாவத்தின் தோஷத்தை நீர் மன்னித்தீர்.
உடனடியாக என்னை மன்னித்தீர். தூசிகளை என்மேல் தவழ விடவில்லை, என்னை கெஞ்ச வைக்கவில்லை, வெளி நீதிமன்றத்தில் என்னை வைக்கவில்லை. உடனடியாக என்னை மன்னித்தீர். குற்றம் மற்றும் அநீதியான என் பாவம் இடைநிறுத்தி அமைதியாக அதை நினை. இதற்காக ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக ஜெபிப்போம். ஜெபிக்கையில் ஒருவேளை கண்டடையலாம். நிச்சயமாக பெரிய நீரூற்று அவரிடத்தில் வழிந்தோடுகிறது. ஆவியான மனிதனை அவர்களால் அடைய முடியவில்லை. எனக்கான மறைவிடம் நீர், ஓ தேவனே. பிரச்சனையிலிருந்து என்னை விடுவித்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சங்கீதம் ஐம்பத்தொன்றை பார்ப்போம். மற்றவர்களை விரலால் சுட்டிக்காட்டுவதை நிறுத்தி தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விடுகிற தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இந்த கட்டிடத்தில் இருப்பவர்களுக்கும் மிக சிறந்த நாள் இது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? இதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் ஒரு நாள் எனக்கு துர்நாற்ற நாளாயிருந்தது. அதாவது நான் சொல்ல விரும்பாததை சரியாக செய்யும்படி பிசாசு இழுக்க முயற்சிக்கின்றான். <laughs> உலகம் முழுவதும் ஜனங்களுக்கு போதிக்க முயற்சிக்கும் வரை எந்த வகை சந்தோஷமும் இருக்கக்கூடாது. அதில் ஒருவித சோதனை காணலாம். ஏன் நான் இன்னும் இதுவாக இருக்கிறேன் என்று தெரியவில்லை. ஏன் இந்த வழியில் நான் ஏன் உணர வேண்டும் என்பது போல. ஆ, நான் இன்று உலக மனத்தளர்ச்சி குறித்து போதிக்கப் போகிறேன். <laughs> ஓ, கேவலமான நாள் எப்போது உங்களுக்கு வந்தது என்று தெரியுமா? அதாவது நான் முட்டாள்தனமான காரியங்களை சொல்லிவிட்டேன். அப்படி இருக்கும்போது உண்மையில் முட்டாளானது எத்தனை பேருக்கு தெரியும்? யாரும் என்னை மதிப்பிட முடியாது. <laughs> அதாவது பாலைவனத்தில் எலிசா சத்தமிட்டது போல நான் சத்தமிட்டேன். ஆம் தேவனே, உம்மை நேசிப்பது மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. என்னை குறித்து இங்கிருப்பவர்கள் யாரும் உண்மையில் கவலைப்படவில்லை தேவனே. அது ஒரு வகையில் இப்படித்தான் எலிசா சொன்னார். இது நான் பொறுத்துக் கொள்வதற்கு அதிகமானது. தேவனே, இப்படி நான் இருந்தால் என் வாழ்க்கையை எடுத்து விடும். இப்படித்தான் தீர்க்கதரிசி எலிசா இருந்தார். அவர் வனாந்திரத்தின் வெளியே போன உண்மை எனக்கு பிடிக்கும். தனிமையான இடம். ஆமாம், வறண்ட மணலில் சென்றார். மேலும் யோனா என்கிற மனிதன் ஆமணக்கு செடியின் கீழாக சென்று அமர்ந்து கொண்டான். எனக்கு தெரியாது அது ஒரு விளக்குமாறு மரமோ அல்லது பாகற்காயோ. தேவனிடமிருந்து ஓடி அவனின் முழு பிரச்சனை நிமித்தம் அங்கே தங்கினான். கடலில் தூக்கி வீசப்பட்டான். மீன் அவனை விழுங்கி மூன்று நாள் இருந்தான். ஆனால் இறுதியில் மனம் திரும்பினான்.
<laughs> ஆமாம், பாவம் உங்களை சில மோசமான இடங்களுக்கு கொண்டு செல்லும். நான் எப்போதும் குளியலறை போய் தரையில் உட்கார்வது வழக்கம். அது ஒரு அமைதியான இடம் என்று சொல்கிறேன். நாம் பரிதாபமாக உணரும்போது நம்மை சுற்றிலும் அந்த சூழ்நிலை இருக்க வேண்டும். ஆகவே அதை நான் கண்டுபிடித்தேன். நம் தலையை கழிவறையில் கவிழ்த்தால் உண்மையில் அது பலன் தரும். கவனிக்கிறீர்களா? ஏங்க, எனக்கு உறவினர்கள் இருக்கிறார்களா? சரி, ஆகவே அதை நான் அறிக்கை செய்கிறேன். நான் இந்த வர முட்டாளாக இருந்த அந்த நாளை ஏன் தெரியுமா? என்னை காயப்படுத்தி செய்யக்கூடாத சில காரியங்களை ஜனங்கள் எனக்கு செய்து விட்டார்கள். ஆனால் நான் விடுதலையாகவில்லை. இப்போது என்னை கவனியுங்கள், தயவு செய்து என்னை கவனியுங்கள். அவர்கள் செய்தது என்னவாக இருந்தாலும் கவலைப்படாமல் அறிக்கை செய்துவிடும் வரை எனக்கு விடுதலையே கிடையாது. ஏனென்றால் என் நடத்தை தவறானது. கவனியுங்கள், கவனியுங்கள் அன்பர்களே. ஹே, கவனியுங்கள். மற்றவர்களை குறை சொல்வதை நிறுத்தி தங்கள் பக்கமுள்ள தவறான நடக்கையை அறிக்கை செய்யும் வரை விடுதலை பெற முடியாது. <laughs> இதை நான் பார்த்திருக்கிறேன். உண்மையில் மிக கஷ்டம். சங்கீதம் ஐம்பத்தொன்று நான் முடிக்கிறேன். என் மேல் இரக்கமாயிரும் தேவனே, உமது மிகுந்த இரக்கங்களின்படி உமது அளவில்லா அன்பினால் என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் பாவத்திலிருந்து முழுமையாக என்னை பரிசுத்தமாக்கும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. நீங்கள் பரிசுத்தமாக வரும் வரை உங்கள் பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. உங்களுக்கு விரோதமாக நீங்கள் மட்டுமே. உங்கள் பார்வையில் சாத்தான் இருப்பதால் பாவம் செய்கிறீர்கள். உங்கள் தீர்ப்பில் உங்கள் வார்த்தை தவறில்லை என நீங்களே நியாயப்படுத்துகிறீர்கள். இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள், நானும் பாவம் நிறைந்தவள். வசனம் ஆறை நேசிக்கிறேன். இதோ உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறீர், அந்த காரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். அநேக நாட்களுக்கு முன் செய்தது இன்று தொடங்கும் போது ஞாபகத்திற்கு வருகிறது. உள்ளான வாழ்வு எவ்வளவு முக்கியமானது என்று குறித்து பேசியது.
பின் தொடர்ந்து சொல்கிறார், என்னை கழுவும் சுத்திகரியும், அப்பொழுது உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். வசனம் எட்டை கவனிப்போம். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும். என்னில் சுத்த இருதயத்தை சிருஷ்டியும், தேவனே நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். கவனியுங்கள், இன்னும் இரண்டு வசனங்கள். உமது சமூகத்தை என்னை விட்டு தள்ளாமலும் உமது பரிசுத்தாவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். வசனம் பனிரெண்டும் எனக்கு பிடிக்கும். இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து என்னை தாங்கும். நாம் தாழ்ந்து போய் கீழாக கீழாக வாழ அவசியம் இல்லை. அவரே நம் தலைகளை உயர்த்துகிறவரும் நமக்கு மகிமையுமாயிருக்கிறார். எல்லோரும் என்று எழுந்திருப்போம். நாம் என்ன தவறு செய்தாலும் பரவாயில்லை, உண்மையில் மனம் வருந்தி தேவனிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிப்பார். இனி ஒருபோதும் நம் பாவங்களை நினைவு கூற மாட்டேன் என்று வேதம் சொல்கிறது. கிழக்கு மேற்கு எவ்வளவு தூரமோ அந்த அளவிற்கு நம் பாவங்களை தூக்கி எறிந்து அவைகளை அவர் நினைப்பதில்லை. இது மிகவும் அற்புதமான நற்செய்தி.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.